கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இந்த கருணக்கிழங்கு அதில் போடுறோம். போட்டுட்டு மூடி வச்சிடலாம். புளி கரைசல் ஊற்ற போகிறோம்.
சொல்லு.
பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வேகணும். கருணக்கிழங்கு பொருள் ஃப்ரை பண்ணுறதுக்கு மிளகாத்தூள், சில்லி பவுடரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணணும். வெந்துச்சு வெந்துச்சு எடுத்து ஒரு தட்டில் வைக்கிறோம். சில்லி பவுடரு, வீட்டு ப வீட்டு மிளகாத்தூள், இது வந்து தனியாத்தூள், இது வந்து க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து மஞ்சத்தூள், தேவையான உப்பு, தண்ணி ஊற்றி இது பண்ண போகிறோம். ஏ கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இது
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும்.
நல்லா தவா காயட்டும். ஒன்று ஒன்றா தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். நாங்கள் திருப்பி போட போகிறோம்.
பொன்னிறமான பிறகு தவாலேருந்து எடுத்துடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.